அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் போட போகிறோம். இது நம்ம போடுற பதிவு எல்லாமே நான் பயனடைஞ்சு அதனால் நன்மைகள் ஏற்பட்டு தான் உங்களுக்கு நான் போடுறேங்கிறத ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை நான் சொல்கிறேம்மா. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்னா அதில் வந்து முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாம்மா அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் அதனால தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சில பேர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, சில பேருமா அவங்க ஜாதகத்தை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு லேட்டாக நடக்கும். அதனால் நம்மளுடைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டு வரும்போது கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதுவுமே நான் எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறத மட்டும்தான் பார்த்து, நான் எந்த மாதிரிலாம் எனக்கு நன்மை கிடைச்சிது அப்படிங்கிறத பார்த்து தான் போடுறேன். அதே மாதிரி நீங்களும் இதை பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். சரி பாருங்கள், இப்போ நான் போடுற இந்த ஒரு ஒரு பதிவுமே வந்து ரொம்பலாம் செலவுலாம் நான் பண்ண மாதிரி போட மாட்டேம்மா. வீட்டில் இருக்க பொருள், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு ரூ. 100, ரூ. 50, இல்லை ரூ. 5, ரூ. 10 இந்த அளவுக்கு உங்களுக்கு செலவு. ரொம்ப செலவு வச்சுலாம் எந்த பரிகாரமும் நீங்கள் என்னுடைய பதிவை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. சரி வாங்க, நம்ம இதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கங்க. கண்ணாடி பவுல் தான் எடுக்கணும். சில்வரோ வேறு எதுவுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. கண்ணாடி பவுல் தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா, நம்ம கண்ணாடி பவுலில் என்ன ஊற்றி வச்சாலும் அது நமக்கு அப்படியே திருப்பி உள்ளே இருக்க அளவும் சரி, என்ன பொருள் இருக்குங்கிறத அப்படியே நமக்கு காமிக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுக்கு நம்ம இந்த கண்ணாடி பவுலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கங்க. அப்புறம் எண்ணெய் நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும். வேறு எந்த எண்ணெயும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டும்தான் எடுத்துக்கணும். அது வந்து சாமிக்குன்னே எண்ணெய் இருக்குது. 5 வகை எண்ணெய்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 5 வகை நல்லெண்ணெய்ன்னு சொல்லி கடையில் கொடுக்குறாங்க. பட் அது வந்து நல்ல எண்ணெயாக இருக்க மாட்டேங்குது. சில பேர் அதில் கடலை எண்ணெயெல்லாம் கலந்து கொடுத்துட்றாங்க. கடையில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மீந்த எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து கலப்பட எண்ணெய்ன்னு சொல்லி சாமிக்குன்னு கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்க வேண்டாம். நல்ல சுத்தமான நல்லெண்ணெயே பார்த்து வாங்கிக்கோங்க. அது போக வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டும்தான்ப்பா தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. நான் வந்து 2 எடுத்துருக்கேன், உங்களுக்கு 1 போதும். நீங்கள் எத்தனை இடத்துல வைக்க போகிறீங்களோ அத்தனை இடத்துக்கு அத்தனை காய் வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு ஒரு கண்ணாடி பவுல்லுமே வந்து நம்ம ஒன்று ஒன்று மட்டும்தான் போட போகிறோம்.
சரி வாங்க. இப்போ நம்ம சொல்லவே வேண்டாம், நல்லெண்ணெய் வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் நல்லெண்ணெயை எடுத்துக்கிட்டோம். அடுத்து நம்ம ஜாதிக்காயை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஜாதிக்காங்கும் போது அது எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதில் நீங்கள் வந்து சந்தேகத்தோட வந்து செய்யவே வேண்டாம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சந்தேகத்தோடு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். ஜாதிக்காய் வந்து இது வந்து நமக்கு உள்ளேயும் அவ்வளோ பயனை கொடுக்கும். வெளியிலையும் வந்து நம்ம முகத்துக்கு அதாவது முகத்தில் பூச பூச நம்ம வந்து முகம் வந்து அவ்வளவு பொலிவு பெறும். நீங்கள் வந்து இதை முயற்சித்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம முகத்தில் பூசும் போதே அவ்வளவு நம்ம முகத்தை வந்து அழகுபடுத்துகுது. அப்படிங்கும்போது இது வந்து நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கையை எவ்வளவு அழகுபடுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம பரிகாரத்துக்கு இப்போ பயன்படுத்த போகிறோம். இதில் வந்து நமக்கு ரெண்டு விஷயங்கள் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பயனும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த கிளாஸில் நல்லெண்ணெயை எடுத்து நீங்கள் முழுமையாக இதில் எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாதும்மா. உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு கால் அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை முக்கால் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த வந்து ஜாதிக்காய் வந்து அதில் போட்டு முழுகிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். புரியுதுங்களா? நீங்கள் நிறைய இந்த கிளாஸ் ஃபுல்லாக போடணுங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த எண்ணெயை அதில் ஊற்றிட்டு இந்த ஒரே ஒரு ஜாதிக்காவை நம்ம அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுற போகிறோம். போட்டுட்டு உங்களுடைய சாமி படத்துக்கு முன்னாடி நல்லா கவனிச்சுக்கணும். உங்களுடைய சாமி படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. இதை வந்து மூடவோ எதுவுமே பண்ணக்கூடாது, திறந்த வழியாக வைக்கணும். நான் சொல்லியிருக்கேன், முன்னவே சொன்னேன், ஒரு இடத்துல வைக்கிறதுனா ஒரு ஜாதிக்காய் போதும். இல்லைம்மா எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, பணமே தங்க மாட்டேங்குது, வீட்டில் ஒரே சண்டை, இது வந்து எல்லா விஷயத்துக்கும் இந்த ஒரு பரிகாரம் போதும்ப்பா. அதாவது நம்ம சொந்தக்காரங்களோட சண்டை, நம்ம அண்ணன் தம்பி கூட ஒற்றுமை இல்லை, பணப்பிரச்சனை, கணவன் மனைவி நிம்மதியாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பதிவாக இது உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். இந்த எண்ணெயை நான் வந்து இதில் இந்த கிளாஸில் போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாமி படத்துக்கு முன்னாடி ஒன்று வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வரவேற்பறை, அதாவது இது கண்ணாடி கிளாஸுங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது குழந்தைங்க இல்லாத இடமா பார்த்து, மறைவாக இருக்க இடமா பார்த்துங்க. இப்போ சுவாமி படம்ங்கிறது அலமாரி மேலே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எட்டாது இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் தோணுதோ அந்தந்த இடத்துல கால்படாத இடமா, அதை குழந்தைங்க இல்லாத இடமா பார்த்து ஒரு 2-3 இடத்துல வச்சுருங்க. இந்த எண்ணெயை ஊற்றி ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் வச்சுருங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு நாள் வைக்க வைக்க உங்கள் வீட்டில் உங்களுக்கே தெரியும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது நெகட்டிவா, அதாவது இது நடக்காது, இது போகாது அப்படிங்கிறது என்ன, எந்த நேரம் பார்த்தாலும் சில வீட்ல சண்டை, சச்சரவாவே இருந்துட்டுருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கவே இருக்காது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இத ஒரு வாரம் ஃபுல்லா வச்சுட்டோமா, நாங்க என்ன பண்றது இந்த எண்ணெய? ஒண்ணுமே நீங்க இத பண்ண வேணாம். இந்த ஜாதிக்காவுல இந்த எண்ணெயோட இந்த ஜாதிக்காய் ஊறுனுச்சு பார்த்தீங்களா? இது வந்து அவ்வளவு நல்ல விஷயம். வீட்ல வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இந்த எண்ணெய வந்து கால் முட்டி, கை கால்லாம் வலி இருக்கு பார்த்தீங்களா? அத தேய்க்கிறதுக்கு குடுக்கலாம். இல்ல எங்களுக்கு அந்த மாரி யாரும் இல்லம்மா அப்படின்னு நீங்க சொல்றவங்க, ரொம்ப ரொம்ப இன்னும் ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்னா, இந்த எண்ணெய அப்படியே மறுபடியும் நீங்க பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். விளக்கு ஏத்துவீங்க பார்த்தீங்களா? அதில ஊத்தி அந்த விளக்குல ஊத்தி நீங்க ஏத்திக்கலாம். ஜாதிக்காய் எண்ணெய் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானதுங்க. நீங்க அத கூட ஏத்திக்கலாம். ஆனா இந்த எண்ணெய நீங்க வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இத ஒரு வாரம் ஃபுல்லா வச்சுட்டு, மறுவாரம் இப்ப ஒரு திங்கட்கிழமை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கங்களேன், அடுத்த திங்கட்கிழமை என்ன பண்றீங்கன்னா, இந்த எண்ணெய வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். இல்ல வீட்ல இருக்கவங்களுக்கு இத பயன்படுத்திக்கலாம். நீங்க இத பயன்படுத்திட்டு புதுசா அடுத்த வாரம், அடுத்த திங்கட்கிழமை புதுசா இதே மாரி உங்களுக்கு பூஜை அறையில மட்டும் போதுன்னா, பூஜை அறையில வச்சுக்கோங்க. இல்லம்மா எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பிரச்சனையா இருக்குது. நாங்க ஒரு 4, 5 இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க, அந்த மாரியும் வச்சுக்கலாம். இத வச்சுட்டு நீங்க ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு இந்த பதிவ வந்து அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்கள நீங்க இதுல பதிவிடுங்க. எல்லோரும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் இந்த மாரி நாங்க பதிவு போட்டுட்ருக்கோம்ப்பா. அதனால நீங்களும் இதில பயனடையணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, வாழ்க வளமுடன்.